2-3 நாளைக்கு முன்னாடி ஒரு மனுஷன் வீடியோவை போட்டு விட்டு ட்ரெண்டாக்கி விட்டாரு. என்னடா அப்படின்னு பார்க்கும்போது எப்படியும் ஏதாவது ஒன்று நடக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் வந்து இவ்வளோ சீக்கிரம் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கல. ஆக்ஷன் ரியாக்ஷன் போட்டு ஒரு 2 வீடியோவை கம்பேர் பண்ணியிருந்தாங்க. ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி வந்து ஐயா லஞ்சனாவில் தலைவிரிச்சாடுதே, எப்படியா நாங்கள் பொழைக்கிறது, காலங்காலமாக வந்து பரம்பரை பரம்பரையாக நாங்கள் உங்களுக்கு தாயா ஓட்டு போட்டுட்ருக்கோம், நாங்கள் கூட திமுகவுக்கு தாயா ஓட்டு போட்டேன், எங்களுக்கே இந்த நிலைமையாயா, பட்டா வாங்குறதுக்கு 5000 10,000 லஞ்சம் கேட்குறாங்கய்யா, என்னங்கய்யா எங்களை காப்பாற்றுங்கய்யா அப்படின்னு கதர்னு ஒரு திமுக உடன்பிறப்பு. அவருக்கு சரி எப்படி பார்த்தாலும் ஏதாவது ஒரு பொய் வழக்கு தான் சிக்கும் அப்படின்னு நான் நினச்சேன், பொய் வழக்குலேயே சிக்குவார் அப்படின்னு. பட் என்னடான்னு பார்த்தா இப்போ திடீர்னு நேற்று ஆக்ஷன் ரியாக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ. ஏங்க நான் போட்ட வீடியோ முதலமைச்சரே பார்த்துருக்காருங்க, அவரே பார்த்துட்டு சீக்கிரமாக நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி ஆர்டர் போட்டிருக்காங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் மாவட்ட கலெக்டரே ஃபோன் பண்ணி கேட்டார், புகார் மனுலாம் வாங்கினாங்க. என்னுடைய அந்த விஓ மேலே வந்து நடவடிக்கையும் எடுத்திருக்காங்க. அதுவும் போக பார்த்தீங்கன்னா நான் எங்கேயுமே போகலிங்க, வருவாய்த்துறை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கே வந்து என் பட்டாவை அனுப்பி விட்டாருங்க. என்னங்க இது அப்படின்ற மாதிரி எனக்கு ரொம்ப சந்தோஷங்க, நன்றிங்க முதலமைச்சருக்கு, நன்றியோ நன்றிங்க அப்படின்னு சொல்லி அப்படியே மனம் குளிர ஒரு வீடியோவை போட்டிருந்தாரு. சரி ரைட்டு, நல்ல விஷயம் தானே, யாருக்கு நல்லது நடந்தால் நல்லது தான், நமக்கும் நல்லது தான். என்ன ஒரு மேட்ரு அப்படின்னா, நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா தயவு செஞ்சு இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு மட்டும் நினைக்கவே நினைக்காதீங்க. அவர் போட்ட ஒரு வீடியோ அப்படின்றது ஏதோ வைரல் ஆகி போச்சு, ஏதோ நடவடிக்கை எடுத்து விட்டாங்க. நாங்கள் வந்து பரம்பரை பரம்பரை திமுக காரன், நாங்கள் திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டோம் அப்படின்னு ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லி அவர் அவர் காரியத்தை சாதிச்சுக்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொல்லி எவன் அரசு அதிகாரியாவது நம்ம பகைச்சி ஒரு வீடியோவை போட்டு அது ரீச் ஆகாமல் போய் அப்படி ஏதாவது நடந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த அரசு அதிகாரி நம்மளை சோழியை முடிச்சு விட்ருவான். நம்ம கொஞ்சம் சூதானமாக இருக்கிறது நமக்கு சேஃப் அப்படின்றது தான் இந்த விஷயத்துலேருந்து நம்ம கற்றுக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னாங்க, திமுக காரனுக்கு வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனே வந்து திமுக அரசு செயல்படுது. அப்போ பொதுமக்களுக்கு ஒரு பிரச்சனை போடா கூந்தல்ட்டு போயிடுவீங்களா அப்படின்ற மாதிரி சமூக வலைதளத்தில் கேள்வி வைக்கிறாங்க. நான் கேட்கலிங்க. இது கூடவே இன்னொரு கேள்வியும் எழுதுங்க. என்னென்னு பார்க்கும்போது, சரிங்க திமுக காரனுக்கு இது மாதிரி ஒரு பிரச்சனை, ரைட்டு, உடனே பண்ணி கொடுத்தீங்க, அவ்வளோ காசு போட்டு வந்து எத்தனாயிரம் கோடியோ போட்டு வந்து அந்த மாநாடு நடத்துனீங்க, சேலத்தில் இளைஞர் அணி மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாநாட்டில் தன்னுடைய குழந்தைகளுடைய படிப்பு செலவுக்காக ஒரு மனுஷன் எல்லாத்தையும் கையேந்தி பிச்சை எடுத்தார். அவருடைய குழந்தைகளோட படிப்பு செலவுக்கு ஏதாவது எப்படி பண்ணுவீங்க? வீரன் வேற வேற பிராண்டு ஏதாவது நீங்கள் ரிலீஸ் பண்ணுறதுல பிஸியாக இருப்பீங்க, ஒரு குழந்தையோட படிப்பு செலவுக்குலாம் வந்து நீங்கள் எப்படிங்க இதெல்லாம் ஒரு மேட்ராங்க, இதெல்லாம் கேட்கலாமாடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது அந்த ஒரு விஷயத்தை பார்க்கும்போது. அடுத்த ஒரு விஷயம் என்னன்னு பார்க்கும்போதுங்க, திமுக ஏதாவது ஒரு பிரச்சனைனா டெஃபினட்டாக வந்து அதற்கான தீர்வு எடுக்கப்படும். அதே போல் திமுக ஏதாவது அயோக்கியத்தனம் பண்ணா அப்படின்னா அவன் மீது நடவடிக்கை எடுக்கப்படாது அப்படின்றது திமுகவினுடைய எழுதப்படாத ஒரு விதியாக இருக்குது. அந்த சம்பவம் என்னடா அப்படின்னு உள்ள புந்து பார்க்கும்போது இர்ஃபான் அவர்களுடைய ஒரு இஷ்யூன்னு வச்சுப்போமே. இர்ஃபான் அவர்கள் அவங்க மனைவி மாசமாக இருக்காங்க போல, அந்த வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தைய ஸ்கேன் பண்ணி ஆனா பெண்ணா அப்படின்னு சொல்லி வெளியிட்டிருக்காரு. இவர் துபாய்க்கு போய் அங்கே வந்து அவங்க நாட்டினுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு அந்த குழந்தைய டெஸ்ட் பண்ணியிருக்காங்க, ஸ்கேன் பண்ணியிருக்காங்க. அதே ரிசல்ட்டை இந்தியாவில் கொண்டு வந்து தமிழ்நாட்டில் வெளிப்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக பார்க்கப்படுது. இந்த விஷயத்தில் வந்து திமுக அரசு இர்ஃபான் மீது நடவடிக்கை எடுக்குமா அப்படின்னா எடுக்காது அப்படின்னு அடித்து சொல்லுவேன். என்னடான்னு பார்க்கும்போது சொம்பு தூக்கக்கூடிய ஒன் ஆஃப் the பெரிய யூடியூபர்ஸில் இர்ஃபானும் மிக முக்கியமான ஒரு நபர் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். திமுகவினுடைய இளைஞர் அணியாகட்டும், மகளிர் அணியாகட்டும், உதயநிதி ஆகட்டும், கனிமொழி ஆகட்டும், ஸ்டாலின் ஆகட்டும், எல்லாருமே வந்து என்ன சொல்றது, இர்ஃபானோட யூடியூப் சேனலே அவங்களோட தான் அப்படின்ற மாதிரி அப்படி ஒரு நெருக்கத்தில் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது வந்து இது மாதிரியான நடவடிக்கைகள் எடுப்பாங்க. ஆனால் எப்படியா எடுப்பாங்க? நான் கேட்குற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இர்ஃபானுக்கு இதனால பிரச்சனை வரும் அப்படின்றது தெரியுமா தெரியாதா? அதாவது இந்தியாவில் இது சட்டப்படி குற்றம் அப்படின்றது கூடவா இர்ஃபானுக்கு தெரியாது? எல்லாத்தையும் தெரிஞ்சுதாங்க இர்ஃபான் பண்ணியிருக்கான் அப்படின்றதும் அவன் பண்ண விஷயத்துலேருந்தே நமக்கு தெரியுதுங்க. இன்னொரு விஷயம், இன்னொரு ஆங்கிள் இருந்து பார்க்கும்போது பணம் இருந்தால் என்ன வேணால் பண்ணலாமாடா அப்படின்ற மாதிரியும் இன்னொரு ஆங்கிள் இருந்து சரமாரியான கேள்விகள் சோசியல் மீடியாவில இருந்து வந்துட்டு இருக்கு. ஒரு சிலர் இர்ஃபானுக்கும் சப்போர்ட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. அதிமேதாவிகள், புத்திசாலிகள் அப்படின்னு சொல்லலாம். அவனுக்கு என்ன சொல்றானுங்க அப்படின்னு பார்க்கும்போது, இந்த சட்டத்தை எதுக்காக கொண்டு வந்தாங்கன்னு முதல்ல பார்க்கணும். இந்தியாவில் பெண் சிசு கொலை வந்து அதிகமாக நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ அதை தடுக்கிறதுக்காக தான் வந்து இந்த ஒரு சட்டத்தையே கொண்டு வந்தாங்க. ஆனால் இர்ஃபானுக்கு பெண் குழந்தை அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவர் எவ்வளோ சந்தோஷப்பட்டார். அந்த சட்டத்திலேருந்து இவர் கொஞ்சம் முரண்படுறாருல, அதனால இவர் மேலே எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காமல் இருப்பது பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் கருத்து தெரிவிக்கிறாங்க. அப்படியே கூமுட்டை, இந்தியாவில் இருக்கிற அத்தனை பேர்த்துக்கு வந்து சட்டம் அப்படின்றது ஒன்று தானடா, இர்ஃபானுக்கு என்ன தனி சட்டமாக எழுத முடியும் அப்படின்ற மாதிரி அவங்களே வந்து கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க சோசியல் மீடியாவிலங்க. ஓகே, இதோட முடிச்சிருப்போன்றது கிளம்புறது. நான் சதீஷ் பா.